அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் Kasi, rameswaram ஆகிய புனித தலங்களுக்கு இலவச ஆன்மீக பயணம் அழைத்து செல்லப்பட இருக்கின்றது. அதன்படி 2024-2025 ஆண்டிற்கான Kasi rameswaram ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு சார்பாக Kasi, rameswaram போன்ற புனித தலங்களுக்கு இலவசமாக ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான அறிவிப்பு மற்றும் எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.hrc.tn.gov.in. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இங்க கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு. 2024-2025 Kasi Aanmiga Payanam அறிவிப்பு மற்றும் நிபந்தனைகள் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல தெளிவாக விளக்கங்கள், விண்ணப்ப படிவம் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் rameswaram Kasi Aanmiga Payanam அறிவிப்பு 2024-2025 ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற அறிவிப்பு எண் 23 தெரிவித்துள்ளபடி rameswaram அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலிலிருந்து Kasi அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலுக்கு ஆன்மீக பயணம் அழைத்துச் செல்ல இந்து சமய அறநிலையத்துறையின் 20 இணை ஆணையர் மண்டலங்களில் வசிக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மண்டலத்திற்கு 21 நபர்கள் வீதம் 420 நபர்களை இணைப்பில் காணும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு, அதாவது கீழ்வரும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தேர்வு செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்ப படிவங்களை தமது விலாசம் அமைந்துள்ள மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லது இந்து சமய அறநிலையத்துறையின் www.hrc.tn.gov.in என்ற வலைதளத்திலும் தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளின்படி பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை உரிய இணைப்புகளுடன் மேற்படி மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திற்கு அனுப்ப வேண்டும். மண்டல இணை ஆணையர்கள் பரிந்துரைக்கும் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேர்வு செய்யப்படுவார்கள். கீழே இதற்கான நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. 2024-2025 Kasi Aanmiga Payanam செல்ல விண்ணப்பிப்பதற்கான நிபந்தனைகள். Kasi Aanmiga Payanam செல்ல விண்ணப்பிப்பவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் தமிழ்நாட்டை சேர்ந்தவராகவும் இருத்தல் வேண்டும். விண்ணப்பதாரர்கள் 60 வயது முதல் 70 வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். வயது சான்று இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்களின் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். வட்டாட்சியரிடமிருந்து பெற்ற வருமான சான்று பெற்று இணைக்கப்பட வேண்டும். Kasi Aanmiga Payanam 10 நாட்கள் சென்று வரும் அளவிற்கு விண்ணப்பதாரர்களுக்கு போதிய உடல் தகுதி உள்ளதற்கான அரசு மருத்துவரிடம் சான்று கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தற்போது வசிக்கும் வீட்டின் நிலையான முகவரிக்கான ஆதாரம் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பதாரர்களின் ஆதார் கார்டு அட்டை நகல் அல்லது பான் கார்டு நிரந்தர கணக்கின் அட்டை நகல் இணைக்கப்பட வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறையின் ஒவ்வொரு இணை ஆணையர் மண்டலத்திற்கும் தலா 21 விண்ணப்பதாரர்கள் வீதம் 20 இணை ஆணையர் மண்டலத்திலிருந்து 420 விண்ணப்பதாரர்கள் மட்டும் மண்டல இணை ஆணையரின் பரிந்துரையின் பேரில் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆன்மீக பயணத்திற்கு விண்ணப்பங்களை தங்களது இருப்பிடம் அமைந்துள்ள இந்து சமய அறநிலையத்துறை மண்டல இணை ஆணையர் அலுவலகங்களிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம் அல்லது இந்த இணையதளத்திலிருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய இணைப்புகளுடன் அதே மண்டல இணை ஆணையர் அலுவலகத்திற்கு 16/12/2024க்குள் அனுப்ப வேண்டும். வேறு மண்டல இணை ஆணையர் அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட மாட்டாது. விண்ணப்பதாரரின் கணவர் அல்லது மனைவி விண்ணப்பித்திருந்தால் அதன் விவரத்தினை விண்ணப்பதாரர் தமது விண்ணப்பத்தில் குறிப்பிட வேண்டும். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் 10 நாட்கள் பயணத்திற்கு தேவையான அத்தியாவசிய மருந்துகள் மற்றும் பொருட்களை தங்களுடன் எடுத்து வர வேண்டும். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் தங்களுடன் சிறு குழந்தைகளை அழைத்து வர அனுமதி இல்லை. தேர்வு செய்யப்படும் 420 விண்ணப்பதாரர்களையும் ஒரே பயணமாக அல்லாமல் 6 அல்லது 7 பயணங்களாக பிரித்து அழைத்து செல்ல நேரிடும் போது ஒவ்வொரு பயணத்திற்கும் இணை ஆணையர் மண்டல வாரியாக விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்படுவர். ஆன்மீக பயணத்தின் போது மிக விலையுயர்ந்த ஆபரணங்களை அணிந்து வருதல் கூடாது. ராமேஸ்வரத்தில் துவங்கும் இந்த ஆன்மீக பயணம் காசி தரிசனம் முடித்து மீண்டும் ராமேஸ்வரம் வந்து அருள்மிகு ராமநாத சுவாமியை தரிசித்த பின்னரே நிறைவு பெறும் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. ஆன்மீக பயணத்திற்கு தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட பயண தேதிக்கு முந்தைய நாளே தமது சொந்த செலவில் ராமேஸ்வரம் வந்து அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் அலுவலகத்தில் தமது வருகையை பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறே ராமேஸ்வரத்தில் ஆன்மீக பயணம் நிறைவு செய்த பின்னர் தமது சொந்த செலவில் அவரவர் இருப்பிடம் திரும்ப வேண்டும். விண்ணப்பதாரர் தனது ஆயுட்காலத்தில் ஒருமுறை மட்டுமே மானியம் பெற தகுதியானவர் என்பதால் இதற்கு முன் அரசு செலவில் காசி ஆன்மீக பயணம் மேற்கொண்டவர்கள் விண்ணப்பிக்க தகுதியற்றவர்கள் ஆவார்கள். கீழேயே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. Kasi Aanmiga Payanam 2024-2025 நிதியாண்டில் காசி ஆன்மீக பயணம் செல்ல விருப்பம் தெரிவிக்கும் விண்ணப்ப படிவம். விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்ல ஒரு பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று ஒட்ட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்ப படிவம் விடுதலின்றி முழுமையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். விண்ணப்பதாரர் பெயர், தகப்பனார் அல்லது கணவர் பெயர், இருப்பிட முகவரி, தற்போது வசித்து வரும் இருப்பிட முகவரி மற்றும் பின்கோடுடன் தெளிவாக எழுதப்பட வேண்டும். ஆதாரம் இணைக்கப்பட வேண்டும். பிறந்த தேதி மற்றும் வயது, அதற்கான ஆதாரம் இணைக்கப்பட வேண்டும். ஆதார் கார்டு, ஆண்டு வருமானம், விண்ணப்பதாரரின் கணவர் மனைவி விண்ணப்பித்துள்ள விவரம், கைபேசி எண் போன்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அதன் பிறகு ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க, அதையும் ரீட் பண்ணி விண்ணப்பதாரர் கையொப்பம் நாள் எழுதப்பட வேண்டும். இவ்வாறு ராமேஸ்வரம் காசி ஆன்மீக பயணம் மேற்கொள்ள விருப்பமுள்ள நபர்கள் இந்த இணையதளத்திலிருந்து உங்களது விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து நகலெடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து உங்களது மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் 16/12/2024க்கு முன்பாக கிடைக்கப்பெறும் வகையில் அனுப்பி வைக்க வேண்டும். தேர்வு செய்யும் நபர்களுக்கு மண்டல வாரியாக தேர்வு செய்யும் நபர்களுக்கு ராமேஸ்வரம் காசி ஆன்மீக பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே பக்த பெருமக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.